பிரபலங்களின் புகைப்படத்தை பயன்படுத்தி மோசடி. பிரபலமாக விளங்கும் தனிநபர்களின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் ஒரு முக்கிய சாதனமாக பயன்படுத்தி பண மோசடி நடவடிக்கைகளை போலீசார் அணுக்கமாக கண்காணித்து வருவதாக புக்கிட் அமான் police தலைமையகத்தின் வர்த்தக குற்ற தடுப்பு பிரிவின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட பிரபலங்களின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்து இந்த மோசடி வேலைகள் நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டார். இத்தகைய மோசடி கும்பலின் மாய வலையில் பொதுமக்கள் சிக்கிவிட வேண்டாம் என்று ரம்லி முகமது ஆலோசனை கூறியுள்ளார். அதிபரின் மரணத்தை தொடர்ந்து ஈரானில் ஐந்து நாள் தேசிய துக்கம் அனுசரிப்பு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணம் அடைந்ததை தொடர்ந்து ஐந்து நாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்று அந்நாட்டின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அறிவித்துள்ளார். ரைசி, வெளியுறவு அமைச்சர் உசேன் அமீர் அப்துல்லாயின் உட்பட ஏழு பேர் ஹெலிகாப்டர் விபத்தில் மாண்டனர். ஈரானின் தற்காலிக அதிபராக முகமது முக்பிர் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசாங்க நிர்வாகத்தில் எந்த இடையூறும் ஏற்படாது என்று முதல் அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு முக்பிர் கூறினார். ஈரானிய வெளியுறவு துணை அமைச்சர் அலி பகேரி கனி தற்காலிக வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தாறு வயது அலி பகேரி ஈரானின் பழமைவாத தலைவர்களுக்கும் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனிக்கும் நெருக்கமானவராக கருதப்படுகிறார். ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரைசி அதிபராக பொறுப்பேற்ற பிறகு ஈரான் தேசிய பாதுகாப்பு மன்ற உச்சநிலை குழுவின் தலைமை அணுசக்தி பேராளராக நியமிக்கப்பட்டவர் அலி பகேரி என்பது குறிப்பிடத்தக்கது. கமிஷனுக்கு ஆசைப்பட்டு மோசடி பேர்வழிகளிடம் நகைகளை பறிகொடுத்த மாது. லாட்டரியில் கிடைத்த பணத்தை மீட்க உதவினால் பத்து விழுக்காடு கமிஷன் தருவதாக கூறிய அந்நிய நாட்டு கும்பலின் ஆசை வார்த்தையில் மயங்கிய இல்லத்தரசி ஒருவர் தன் வசமிருந்த இருபதாயிரம் வெள்ளி மதிப்புள்ள நகைகளை பறிகொடுத்துள்ளார் என்று அலூர்கஜா மாவட்ட police தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் அசாரி அபுசாமா கூறினார். மஸ்ஜித் தானாவில் உள்ள பேரங்காடி ஒன்றில் பொருள்கள் வாங்கச் சென்ற அந்த மாதுவை இந்தோனேசியர்களான நாற்பது முதல் ஐம்பது வயது வரையிலான மூன்று ஆடவர்களும் ஒரு பெண்ணும் அணுகியதாக அவர் சொன்னார். தங்களுக்கு லாட்டரியில் முதல் பரிசாக ஐந்து லட்சம் வெள்ளி கிடைத்துள்ளது. ஆனால் அடையாள கார்டு இல்லாத காரணத்தால் அந்த பணத்தை மீட்க முடியவில்லை என்று அந்த மாதுவிடம் சந்தேக நபர்கள் கூறியுள்ளனர். லாட்டரி பணத்தை மீட்டவுடன் நீங்கள் தலைமறைவாகி விடாமல் இருக்க உங்கள் நகைகளை எங்களிடம் கொடுத்து வையுங்கள். பணத்தை கொடுத்தவுடன் நகைகளையும் இருபது விழுக்காடு கமிஷனும் நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என அக்கும்பல் கூறவே அந்த மாதுவும் அதற்கு உடன்பட்டு சுமார் இருபதாயிரம் வெள்ளி மதிப்புள்ள தங்க சங்கிலி மற்றும் வளையலை அவர்களிடம் கொடுத்துள்ளார்.
பின்னர் சற்று நேரத்தில் அந்த கும்பல் அங்கிருந்து தலைமறைவானது. பின்னர்தான் தாம் ஏமாற்றப்பட்டது தொடர்பில் அவர் போலீசில் புகார் செய்துள்ளார். இஸ்தானா நெகாராவில் அத்துமீறி நுழைய முயன்ற இருவருக்கு இரண்டு மாத சிறை தண்டனை. மூன்று தினங்களுக்கு முன்னர் இஸ்தானா நெகாராவில் அத்துமீறி நுழைய முயன்ற இருவருக்கு இங்குள்ள மஜிஸ்திரேட் நீதிமன்றம் இரண்டு மாத சிறை தண்டனை விதித்தது. தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை சாலே ஊடா வயது முப்பத்தேழு மற்றும் அப்துல் மாலிக் அஜீசுக்கும் வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இருவரும் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து மஜிஸ்திரேட் நூர்லியானா அப்துல் ஹலீம் இந்த தீர்ப்பை வழங்கினார். கடந்த மே மாதம் பதினேழாம் தேதி மாலை நான்கு நாற்பது மணியளவில் இஸ்தானா நெகாராவின் கேட் மூன்று நுழைவாயிலில் இந்த குற்றத்தை புரிந்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றத்தில் வலியுறுத்தல். காசா போர் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் உள்ளிட்டோரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தி ஹோக் நகரில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்குரைஞர் கரீம்கான் வலியுறுத்தினார். கரீம்கான் மேலும் கூறுகையில், ஏழு மாதங்களாக நடைபெறும் காசா போரில் நெத்தன்யாகு, அவரது பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவாவ் கேலன், ஹமாஸ் தலைவர்களின் மனித குலத்துக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக கைது உத்தரவை பிறப்பிக்க கோரியுள்ளேன். இந்த போரில் பொதுமக்களை பட்டினி போடுவது ஒரு போர் உத்தியாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயலுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று அவர் கூறினார்.